வேலும் மயிலும் சேவலும் துணை விழி கிடைக்குமா அபய கரம் கிடைக்குமா எனத் தொடங்கும் பக்தி பாடல் விழி கிடைக்குமா அபய கரம் கிடைக்குமா குருநாதன் சரணத்தில் நிழல் கிடைக்குமா அலைமீது அலையாக துயர் வந்து சேரும்போது அஞ்சாதே எனும் குரலை செவி கேட்குமா நங்கூரம் போல் குருநாதன் கடைவிழி இருக்க இந்த சம்சார புயல் கண்டு மனம் அஞ்சுமா நிஜமான அன்பு வைத்து எனதெல்லாம் அடியில் வைத்து உன் விளியோர படகில் எனக்கு இடம் கிடைக்குமா கோடி ஜென்மம் நான் எடுப்பேன் குரு உந்தன் அருள் இருந்தால் உனக்கென்றே உனக்காக என ஆக்குவேன் நினைக்காத துன்பம் பல என வந்து சேரும்போது நினைத்தாலே அபயம் தரும் கரம் கிடைக்குமா விழி கிடைக்குமா கரம் கிடைக்குமா குருநாதன் சரணத்தில் நிழல் கிடைக்குமா விழி கிடைக்குமா கரம் கிடைக்குமா குருநாதன் சரணத்தில் நிழல் கிடைக்குமா குருநாதன் சரணத்தில் நிழல் கிடைக்குமா அலைமீது அலையாக துயர் வந்து சேரும்போது அஞ்சாதே எனும் குரலை செவி கேட்குமா அலைமீது அலையாக துயர் வந்து சேரும்போது அஞ்சாதே எனும் குரலை செவி கேட்குமா கிடைக்குமா அபயக்கரம் கிடைக்குமா குருநாதன் சரணத்தில் நிழல் கிடைக்குமா குருநாதன் சரணத்தில் நிழல் கிடைக்குமா நங்கூரம் போல் குருநாதன் கடை வெளியிருக்க இந்த சம்சார புயல் கண்டு மனமஞ்சுமா நங்கூரம் போல் குருநாதன் கடை வெளியிருக்க இந்த சம்சார புயல் கண்டு மனமஞ்சுமா நிஜமான அன்பு வைத்து எனதெல்லாம் அடியில் வைத்துன் வெளியோர படகில் எனக்கிடம் கிடைக்குமா நிஜமான அன்பு வைத்து எனதெல்லாம் அடியில் வைத்து உன்விழியோர படையில் எனக்கிடம் கிடைக்குமா விழி கிடைக்குமா அபயக்கரம் கிடைக்குமா குருநாதன் சரணத்தில் நிழல் கிடைக்குமா குருநாதன் சரணத்தில் நிழல் கிடைக்குமா கோடி ஜென்மம் நான் எடுப்பேன் குரு உந்தன் அருளிருந்தால் உனக்கென்றே உனக்காக என ஆக்குவேன் கோடி ஜென்மம் நான் எடுப்பேன் குரு உந்தன் அருள் இருந்தால் உனக்கென்றே உனக்காக என ஆக்குவேன் நினைக்காத துன்பம் பல என வந்து சேரும்போது நினைத்தாலே அபயம் தரும் கரம் கிடைக்குமா நினைக்காத துன்பம் பல என வந்து சேரும்போது நினைத்தாலே அபயம் தரும் கரம் கிடைக்குமா விழி கிடைக்குமா அபய கரம் கிடைக்குமா குருநாதன் சரணத்தில் நிழல் கிடைக்குமா குருநாதன் சரணத்தில் நிழல் கிடைக்குமா அலைமீது மீது அலையாக துயர் வந்து சேரும்போது அஞ்சாதே எனும் குரலை செவி கேட்குமா நினைக்காத துன்பம் பல என வந்து சேரும்போது நினைத்தாலே அபயம் தரும் கரம் கிடைக்குமா நிஜமான அன்பு வைத்து எனதெல்லாம் அடியில் வைத்துன் வெளியோர படகில் எனக்கிடம் கிடைக்குமா உன் வெளியோர படகில் எனக்கிடம் கிடைக்குமா உன் வெளியோர படகில் எனக்கிடம் கிடைக்குமா அஞ்சாதே எனும் குரலை செவி கேட்குமா நினைத்தாலே அபயம் தரும் கரம் கிடைக்குமா உன் வெளியோர படகில் எனக்கிடம் கிடைக்குமா ഗുരുനണത്തിൽ നിഴൽ കിടക്കമാ ഗുരുനാഥൻ ശരണത്തിൽ നിഴൽ കിടക്കമാ ഗുരുനാഥൻ ശരണത്തിൽ നിഴൽ കിടക്കമാ